எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பி எட் செகண்ட் இயர் போர்த் செமஸ்டர் அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த சப்ஜெக்ட்ல இன்னைக்கு வந்து யூனிட் டூல ஒரு முக்கியமான டென்மார்க் கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் எக்ஸாம் வந்து வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அந்த கொஸ்டின் பத்தி தான் பார்க்க போறோம் அந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள் நான் வந்து இந்த சப்ஜெக்ட்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறப்ப இந்த கொஸ்டின் நான் கொடுத்திருக்கேன் சரிங்களா இப்போ கலைத்திட்டம் வடிவமைப்பின் வகைகள்ல மூணு வகைகள் இருக்கு சரிங்களா ஒன்னு பாருங்க ஆசிரியர் மைய கலைத்திட்டம் அல்லது இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பாட கலைத்திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டு பாருங்க பிரச்சனை மைய கலைத்திட்டம் அதாவது பிரச்சனை மைய அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல வாழ்க்கை மைய அணுகுமுறை அப்படின்னு கேட்கலாம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவர் மைய அணுகுமுறை அல்லது என்ன இந்த கற்பூர் மைய கலை திட்டம் கற்பூர் மைய கலைத்திட்டம்னாலும் மாணவர் மைய மூணு தான் வகைகள் இருக்கு இந்த மூணையும் மொத்தமாவும் உங்களுக்கு டென் மார்க்க கேட்கலாம் இல்ல இண்டிவிஜுவலா ஒவ்வொன்னா கூட உங்களுக்கு டென் மார்க்ட கேட்கலாம் அதனாலதான் இதுல ஒவ்வொரு கொஸ்டினும் உங்களுக்கு ஆறு பக்கம் வர்ற மாதிரி நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த கற்போர் மைய கலை அல்லது மாணவர் மைய கலை திட்டம் தான் நம்ம பார்க்க போறோம் சரிங்களா ஃபர்ஸ்ட் மாணவர் மைய கலை என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு இந்த கேள்வியில என்னென்ன தலைப்புகள்லாம் வரும் அதை சொல்லிட்டு அப்படி நான் உங்களுக்கு விரிவா நான் சொல்றேன் சரிங்களா ஃபர்ஸ்ட் பாருங்க மாணவர் மைய கலை என்ன அப்படி ஃபர்ஸ்ட் பாருங்க ஃபர்ஸ்ட் கலை என்னது ஒரு பாடப்பகுதியை உருவாக்குறது தான் கலை சொல்லுவாங்க இப்போ அதாவது சிலபஸ்ன்னு சொல்லுவாங்க இப்போ டென்த்ல என்ன அஞ்சு பாடப்பகுதி இருக்கு அதே மாதிரி டுவெல்த்தில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டாக கொடுத்துருவாங்க அது எல்லாமே சேர்ந்ததுதான் தான் ஒரு கலைத்திட்டம் சரிங்களா அந்த கலைத்திட்டம் நம்ம எப்படி அமைக்கணும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம டுவெல்த்து முடிச்சிட்டு காலேஜ் கோர்ஸ் வந்து புதுசாக ஒரு கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க அந்த கோர்ஸில் என்னென்ன பாடம்லாம் அமையணும் அந்த பாடத்தில் ஒவ்வொரு பிரிவிலும் என்னென்னலாம் இருக்கணும் இப்போ வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு செமஸ்டர் அழுதும் இப்போ நம்ம வந்து பாருங்கள் இப்போ ஃபோர்த் செமஸ்டர்ல எத்தனை படம் கொடுத்துருக்காங்க அஞ்சு பாடங்கள் கொடுத்துருக்காங்க சரிங்களா இந்த அஞ்சு பாடங்கள் இந்த அஞ்சு கலைத்திட்டத்தை திட்டத்தை எந்த அடிப்படையில் உருவாக்கணும் எதன் அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்க அந்த அஞ்சுமே சேர்ந்ததுதான் கலை திட்டம் சரிங்களா அந்த கலைத்திட்டத்தை திட்டத்தை உருவாக்குறப்ப எதெல்லாம் மைண்ட்ல வச்சிருக்கணும் நல்லா கவனிச்சுங்க இந்த மாணவர் மைய கலை திட்டத்தை பொறுத்தளவுக்கு எதெல்லாம் மைண்ட்ல வச்சிருக்கணும் பாத்தீங்கன்னா அதாவது நல்லா கவனிச்சுங்க இப்போ நீங்க ஃபோர்த் செமஸ்டர் படிக்கிறீங்க உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கு

மாணவருக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன தேவை இருக்கு அடுத்து வளர்ச்சி மாணவருடைய வளர்ச்சிக்காக என்னத்தை உருவா எதை உருவா என்ன கலைத்திட்டத்தை உருவாக்கலாம் அடுத்து ஆர்வங்கள் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் எதுல ஆர்வங்களா இருக்காங்க இந்த மூணு விஷயத்தை அடிப்படையா தான் ஒரு கலைத்திட்டத்தை உருவாக்குறதா இந்த மாணவர் மைய கலைத்திட்டம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா இப்போ நீங்க கிளாஸ் கவனிச்சா ஓன எழுதுக்கு உதவியா அடுத்து பாருங்க இந்த ஜான் டூயின்ற ஒரு அறிஞர் வந்து இந்த மாணவர் மைய கலைத்திட்டத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிருக்காங்க பாத்தீங்கன்னா நல்லா பண்ணீங்க குழுவாக கற்கும் வகை வகை செய்தல் கலைத்திட்டம் வந்து குழுவாக கற்கிற கத்துக்கணும் குழுவா சேர்ந்து கத்துக்கிற மாதிரி அந்த கலைத்திட்டம் அமையணும் இப்போ நம்ம வந்து ஸ்கூல் படிக்கணும் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லாம் எல்லாம் இருக்கு அதனால நம்ம ப்ராக்டிக்கல் செஞ்சு பார்க்கணும் அப்ப அது ஒரு பிரியா வச்சிருக்க அதே மாதிரி கத்துக்கிறது வந்து குழுவாக கற்க வகை செய்யற மாதிரி அந்த கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து பாருங்க கண்டறியும் திறன் புதுசா மாணவருக்கு ஒரு ஒரு சிந்தனை உருவாக்கணும் புதுசா கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க ஊக்குவிக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் எல்லாரும் பாருங்க என்னுடைய அதாவது வாழ்க்கையில ஜெயிச்சவங்க நிறைய பேர் பாருங்க ஏதாவது ஒரு புத்தகம் வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி சொல்லுவாங்க அப்ப என்ன அர்த்தம் நம்ம ஒரு அடுத்த கொண்டு போகுது தான் நான் சொன்னா கண்டறியும் திறன் அடுத்து பாருங்க சுய சிந்தனை ஒரு புத்தகம் மனப்பாடம் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது ஒரு மாணவருடைய சுய சிந்தனையை வளர்க்கிற மாதிரி அந்த கலைத்திட்டம் அமையணும் அப்படி யார் சொல்லுவாங்க

இந்த அதுல கற்பூரவை கழகத்துக்கு உருவாக்க என்ன குறைகள் கேட்டிருக்காங்க அது நாலாவது பாருங்க பாடமய கலை திட்டத்தை மாணவர் மைய கலை திட்டத்தில் ஒப்பிடுதல் இந்த நாலாவது கிட்டிங் மட்டும் நான் அடுத்த கிளாஸ் நடத்துறேன் ஏன்னா இது வந்து பாருங்க இந்த பாடமய கலை திட்டம் கொடுத்துருக்காங்க அது பாடமய கலை திட்டம் நடத்தினா அந்த அந்த நாலாவது பாயிண்ட் மட்டும் புரியும் சரிங்களா இப்போ மேல இருக்க மூணு பாயிண்ட் தான் நான் உங்களை நடத்த போறேன் ஃபர்ஸ்ட் பாருங்க கற்போர் மைய கலைத்திட்டம் என்பதன் பொருள் பாருங்க கற்போர் மைய கலைத்திட்டம் என்பது கற்போரின் தேவைகள் வளர்ச்சி ஆர்வங்கள் நான் சொன்ன பாத்தீங்களா ஆகிய மூன்றையும் அடிப்படையாக கொண்டு அமைக்கப்படுகிறது அடுத்து ஜான் அமெரிக்க கல்வியாளர் சமூக சூழலில் கற்றல் சமூகத்துக்கு குழந்தையின் வளர்ச்சி நிலைக்கேற்ப பாட செயல்களை அமைத்து குழுவாக கற்க செய்தல் அடுத்து பாருங்க கண்டறியும் திறனையும் சுய சிந்தனையும் வளர்த்தல் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து மாணவர் மைய கலைத்திட்டத்தை அமைக்க வேண்டும் என்கிறார் சரிங்களா அடுத்து பாருங்க மாணவர் மைய கலைத்திருச்சியில் முக்கிய அம்சங்கள் ஒரு ஆறு அம்சன்னு கொடுத்துருக்காங்க இது மாணவ மையத்தில் முக்கிய அம்சங்கள் என்ன ஒன்று பாருங்க கட்டமைப்பு ரெண்டு பாருங்க குறிக்கோள்கள் மூணு பாருங்க கருத்துக்கள் நாலு கற்பித்தலும் கற்றலும் அஞ்சு கற்றல் குழுக்கள் ஆறு கால அட்டவணையும் கற்கும் இடங்களும் இந்த ஆறு முதல் முதல் பாருங்க கட்டமைப்பு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா மாணவர் மைய கலைத்திட்டம் மாணவர்களது சிந்தனை சிந்தனை திறன் செயலாற்றல் கருத்துக்களை வெளிப்படுத்தும் வழிமுறைகள் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்து ஒவ்வொரு மாணவரும் ஆளுமை வளர்ச்சி அடைவதற்கு ஏற்ற கற்றலாளர்களை வழங்கிட வகை செய்ய வேண்டும் அந்த கலைத்திட்டம் வந்து இந்த விஷயத்தை கொண்டு வரும் சொல்றாங்க செகண்ட் பாருங்க குறிக்கோள்கள் இந்த கலைத்திட்டம் வந்து எதை குறிக்கோள் வச்சிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு முதல் பாயிண்ட் பாருங்க மாணவர் மைய கலைத்திட்டத்தில் கற்பித்தல் குறிக்கோள்கள் முன்கூட்டியே திட்டமிடப்படுவதில்லை அன்றைய காலகட்டத்துக்கு மாணவர்களுக்கு என்ன தேவை அதை பொறுத்து உருவாக்கப்படுது முன்கூட்டியே திட்டமிடப்படுவதில்லை சொல்றாங்க செகண்ட் பாயிண்ட் பாருங்க மாணவரின் தேவை ஆர்வம் வளர்ச்சி நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கலைத்திட்ட குறிக்கோள்கள் அவ்வப்போது வடிவமைக்கப்படுகின்றன கருத்துகள் அந்த கலைத்திட்டத்தில் பாடக்கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க முதல் பாயிண்ட் பாருங்க மாணவரது கற்றல் திறன் வயது நாட்டம் முந்தைய அனுபவங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் கருத்துக்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ன பாருங்க மாணவர்களுக்கு பழக்கமான சொற்களை கொண்டு பாடங்கள் எழுதப்படுகின்றன அப்படின்னா தான் மாணவர்கள் படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்கும் வார்த்தையை புரியாமல் இருந்தால் மாணவர்களுக்கு அது ஆர்வம் இல்லாமல் போயிடும் மூணாவது பாருங்க மாணவர்கள் பாடக் கருத்துக்களை மனப்பாடம் செய்து நினைவுறுத்தலை ஊக்குவிக்காமல் நேரடி அனுபவங்களை பெறுவதன் மூலம் சுய சிந்தனையை வளர்த்துக்கொள்ள வழி வழி காணப்படுகிறது அதாவது மனப்பட மன்றமா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அடுத்து பாருங்க கற்றலும் கற்பித்தலும் அதாவது மாணவருடைய காலத்துல கத்து கொடுக்கறதும் மாணவர் கத்துக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்றாங்க ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க முதல் பாயிண்ட் பாருங்க கற்பித்தலுக்கான நேரம் குறைக்கப்பட்டு தாமே கற்பித்த கற்றலுக்கான நேரம் அளிக்கும் மாணவர்களே கத்துக்கிறதுக்கான நேரம் தான் அதிகமாக இருக்கணும் ஆசிரியர் கத்துக் கொடுக்கிற நேரம் குறைவா இருக்கணும்னு சொல்றாங்க என்ன பண்ண பாருங்க மாணவருடன் வகுப்பறையில் இடைவினை மேற்கொள் மேற்கொள்ளப்படுவதால் வகுப்பின் கற்றல் சூழல் உயர்வாக இருக்குது அது மாணவருக்கும் ஆசிரியருக்கும் ஒரு ஒரு ஆர்குமெண்ட் அந்த மாதிரி விவாதம் இருக்கணும் அது நல்லது சொல்றாங்க மூணாவது பாருங்க பல்வேறு காட்சி கேள்வி பொருட்களும் செய்தி காற்றல் கல் கற் கற்பித்தலில் அதிகளவு பயன்படுத்தப்படுகிறாங்க அந்த டீச்சிங்கில் இருந்து அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது சொல்வாங்க பாருங்க கற்றல் குழுக்கள் பாருங்க மாணவர்கள் கற்றலில் பெற்றுள்ள அறைநிலை அவர்களது ஆர்வங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் குழுக்களாக பிரிக்கப்படுகின்றன செகண்ட் பாருங்க மாணவர்கள் குழு ஒப்படைப்புகளை செய்து முடிப்பதன் மூலம் கற்கின்றனர் அடுத்தது பாருங்க மூலம் இக்குழுக்கள் ஒவ்வொரு பாடத்திற்கும் வேறுபாடு தன்மையுடையவை மாணவர்கள் ஒருவரை நடவடிக்கைகளை நெறிப்படுத்துவார் வருது அதுல ஒரு ஆள் வந்து தலைமையை நியமிக்கிறது எப்படி பண்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கைட்லைன்ஸ் கொடுக்கிறது சரிங்களா அடுத்த ஆறாவது கால அட்டவணையும் கற்கும் இடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது சரிங்களா இப்ப ஒரு ஆங்கிலத்துல வந்து நிறைய மாணவர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்பாங்க அதே மாதிரி கணிதம் பாடத்துலையும் மேக்ஸ் பாடத்துலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்பாங்க இதை போய் நம்ம கடைசி பீரியட் ஸ்கூல்ல வந்து எட்டாவது பீரியடா வச்சோம்னா மாணவர்கள் எப்படி ஆர்வம் இருக்கும் அப்ப அந்த கால அட்டவணையும் கற்கும் இடங்களும் முக்கியம் சொல்றாங்க அதை ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க முதல் பாயிண்ட் பாருங்க அன்றாட குறிப்பிட்ட பாடவேளைகளில் குறிப்பிட்ட பாடம் நடத்தப்பட வேண்டும் என்பது பாடவேளையின் கால அளவு வரையறுக்கப்பட வேண்டும் என்பதும் பாரமய கல திட்டத்தில் வலியுறுத்தப்படுகிறது செகண்ட் பாயிண்ட் பாருங்க ஆனால் மாணவர் மைய கலைத்திட்டம் கற்றல் செயலின் தன்மையை பொறுத்து பாடவேளையின் அளவை கூட்டியோ குறைத்தோ அமைத்துக் கொள்ள வகை செய்கிறது என மாணவர்கள் உட்பட அமைகிறது மூணாவது பாருங்க மேலும் கல்வி நிலை வளாகத்தில் ஆய்வகம் நூலகம் பணிமனை உடற்பயிற்சி கூடம் போன்ற இடங்களிலும் கற்றல் நிகழ்கிறதுன்னு சொல்றாங்க சரிங்களா இந்த ஆறு பாயிண்ட் தான் அடுத்து பாருங்க கற்பூர்மைய கலைத்திட்டத்தின் குறைகள் இத்தனை சொல்ற கற்பூர்மைய கலைத்திட்டத்தில் இதுல என்ன குறைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று குறைகள் சொல்லியிருக்காங்க சரிங்களா மூன்று குறைகள்ல மொத்தம் ஒரு ஏழு குறைகள் சொல்லியிருக்காங்க பாருங்க மாணவர்கள் தமது வருங்கால தேவைகளை உணரும் முதிர்ச்சி பெற்று பேரு மாணவர் மையப்படுத்த நீங்க பாடத்திட்டத்தை அமைக்கிறீங்க ஆனா மாணவர்களை பத்தி எதிர்காலத்தை பத்தி எப்படி அவங்க யோசனை இருக்கும் ஏன்னா அப்பதான் வயசு கம்மியான வயசு அவனுக்கு அனுபவம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க செகண்ட் பாயிண்ட் பாருங்க தங்களது திறன்களை பற்றிய அவர்களது அவர்களது கருத்து மிகப்பட்டதாக நான் தான் பெரியாள் அப்படின்னு ஒரு எண்ணம் அந்த டைம்ல இருக்கும் சொல்றாங்க மூணாவது எனவே மாணவர்களது தேவைகள் மற்றும் ஆர்வங்கள் அடிப்படையில் அமையும் மாணவர் கலைத்திட்டம் எதிர்கால வாழ்க்கைக்கு முற்றிலும் கொடுக்கும் வகையில் அமைவதில்லை அப்படின்னு சொல்றாங்க அடுத்து நாலாவே பாருங்க மாணவர்கள் கற்க வேண்டிய இன்றியமையாத பாடப்பொருட்களும் பயிற்சி பெற வேண்டிய விழுப்பங்களும் கலைத்திட்டத்தில் இடம்பெறாமல் போகக்கூடிய அபாயம் உள்ளது ஏன்னா மாணவர்கள் விருப்பம் இல்லாத கலைத்திட்டம் சேர்க்க மாட்டாங்க அப்போ அவங்க வந்து என்னது நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிருந்து சொல்றாங்க பாருங்க மாணவர்களின் விருப்பங்களும் தேவைகளும் ஒருமி ஒருமித்ததாக இருக்க முடியும் ஒரே எல்லா மாணவர்களுக்கும் ஒரே விருப்பம்லாம் இருக்காது மாறி மாறி இருக்கும் சோ அப்ப இது வந்து சரி சொல்றாங்க ஆனா பண்ணிட்டு பாருங்க மாணவர் மைய கலை கற்றல் ஏடுகளையும் துணைக்கருவிகளையும் ஆசிரியை தயாரிக்க வேண்டி இருக்கும் ஆயத்த நிலையில் சந்தைகள் வாங்க இயலாமல் போகக்கூடும் அந்த தயாரிக்கணும் கிடைக்குமா அப்படின்னு அடுத்து லாஸ்ட் என்ன பண்ணிட்டு பாருங்க மாணவர் மைய கலைத்திட்டத்தை கையாள ஆசிரியர்களுக்கு அதிக திறனும் விரிவான படிப்பறிவும் தேவைப்படும் சரிங்களா இதுதான் உங்களுக்கு கற்பூர் மைய கலை சரிங்களா அடுத்த காசு இன்னொரு கலை திட்டத்தை பத்தி பார்ப்போம் தேங்க்யூ